நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே.
மா மா முடியலையே. அப்பா முடியல.
சித்தி, கஞ்சி கொண்டு வந்திருக்கேன் சித்தி.
அஞ்சிதான் எனக்கு ஒன்றும் வேணாம். நீ முதல்ல வெளியே போட. உன்னாலதான் இப்படி உடம்பு முடியாம இருக்கு.
சித்தி, அப்படி சொல்லாதீங்க சித்தி. உடம்பு சரியில்லைன்னா இந்த மாதிரி கஞ்சி தான் சாப்பிடணும். நீங்க அதுவும் நேற்று நைட்ல இருந்தே சாப்பிடல இல்லையா?
அது எனக்கு நல்லாவே தெரியும்டா. எனக்கு உடம்பு சரியில்லாம போனதே உன்னால தான். உன்னாலையும் உன் அப்பனால தான். உன் அப்பனை என்னைக்கு கல்யாணம் பண்ணணும் அதுல இருந்து எனக்கு நிம்மதி இல்லைடா. போடா வெளிய.
சித்தி, அப்படிலாம் இல்லை. நீங்க தான் சித்தி அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நான் உங்களை என் அம்மா மாதிரி தான் பார்க்குறேன். நீங்கள் என்னை எம்பிட்டு கொடுமைப்படுத்தினாலும் சரி, நீங்கள் எம்பிட்டு என்னை விளக்குனாலும் சரி சித்தி, நான் உங்களை என் அம்மாவுக்கு நிகராக தான் பார்க்குறேன். என் அம்மா இல்லதே, ஆனால் என் அப்பா எனக்கு ஒரு அம்மா வேணும்னு தான் உங்களை கல்யாணம் பண்ணாரு. ஆனால் நீங்கள் சின்ன வயசுலேருந்தே என்னை வெறுக்க மட்டும் தான் செஞ்சீங்க. காரணம் உங்களுக்கு குழந்தை இல்லாததுனால தான். ஆனால் நான் வந்து வேற ஒருத்தவங்களோட குழந்தை தான். இருந்தாலும் என் அப்பா வந்து தானே கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. ஏன் என்னைய உங்கள் பிள்ளையா நினைக்க மாட்டீங்களா? நீங்கள் நினைக்க வேணாம் சித்தி, நான் உங்களை அம்மாவாக தான் நினைக்கிறேன். இந்த கஞ்சியை மட்டும் சாப்பிடுங்க. நான் மாத்திரை மெடிக்கலில் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது போட்டிங்கன்னா உங்களுக்கு இப்போதைக்கு காய்ச்சல் சரியாகும் சித்தி. அதனால என்னை உங்கள் பையனா இல்லை உங்கள் பையனா கூட நீங்கள் நினைக்க வேணாம். அதாவது ஒரு வேத்தாளா கூட நினச்சிக்கோங்க. வேத்தாள் யாராவது ஏதாவது கொடுத்தா அதை வாங்கி சாப்பிட மாட்டோமா நமக்கு உதவி செய்யும் போது? அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. என் மூஞ்சியை பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்கிறது ஒரு பக்கத்து இருந்தாலும் நானும் மனுஷன்தான் சித்தி. எனக்கு அம்மா பாசம் கிடைச்சதில்ல. கொஞ்ச நாள் வரைக்கும் கிடைச்சது. அது அந்த கடவுளுக்கு பிடிக்கல போல. அதனால தான் என் அம்மாவை என்கிட்ட இருந்து பிரித்து எடுத்துக்கிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறமும் உங்ககிட்ட என் அம்மா பாசத்தை நான் எதிர்பார்த்தேன், நீங்கள் கொடுக்கல. ஆனால் இப்போவும் சொல்கிறேன், நான் உங்களை வெறுக்கவே மாட்டேன் சித்தி. நீங்கள் எனக்கு அம்மா மாதிரி தான், அம்மா மாதிரி இல்லை, ரெண்டாவதா ஒரு அம்மா தான். வாங்குங்க சித்தி.
ஆராரோ பாட எங்கு தாயும் இல்லையே, உன்னை அள்ளி செல்லம் கொஞ்சம் யாரும் இல்லையே. நீ மண்ணில் வந்துதிக்க உன்னை யாரும் ஒன்றும் கேட்கவில்லை. விதி கண்ணை மூடிக்கொண்டு தெருவில் இருந்ததொரு வானவில்லை.
வாங்கிக்கோங்க சித்தி.
அம்மா, எனக்கு இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருக்கு. நான் எப்படிலாம் என் லைஃப்பில் இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் எப்படிலாம் இருக்கேன். இதுதான் வாழ்க்கையோட மாற்றமா? என்னால் முடியல. ஒரு பொண்ணுக்கு தன்னோட வாழ்க்கையில் இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் தெரியுமா? ஏன்னா நம்ம பொண்ணா பிறந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்து காட்டுறதே குழந்தை ஒண்ணுதான். ஆனா அது எனக்கு கிடைச்சிருச்சு. ஆனா சரியான நேரத்துல முறைப்படி கிடைக்காம எப்படி எப்படியோ கிடைச்சிருச்சு. ஆனா அதை அனுபவிக்க என்னால முடியல. எல்லாம் இருந்தும் அனாதையா உணர்ற தருணம் நீ என் பக்கத்துல இல்லாதது மட்டும்தான். எப்ப நீ என் பக்கத்துல வருவ? டேய், நான் உன் குழந்தைய தாண்டா சுமக்கிறேன். எப்ப எனக்கு வலி வரும்னு தெரியல. அந்த வலி வர சமயத்துல நீ என் பக்கத்துல இருந்த அவ்வளோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா நீ வர மாட்டே தானே? அம்மா! அம்மா! வலிக்குது. அம்மா, கவின்! யாராவது வாங்க. அகல்யா! அம்மா! கவின்! வலிக்குது, யாராவது வாங்க. அம்மா! கவின்! அம்மா!
இதயம் உன்னை கண்டதும் என்று பறவை போல பறக்கிறதே. உன் பேரை கூவி கூவி மெல்ல இசைக்கிறதே. கண்ணே, இனிமேல் என் சொர்க்கம் உந்தன் இரண்டு விழிகளிலே. ஐயோ, என் உறக்கம் என்றும் உந்தன் மடி மேலே.
அம்மா! அம்மா, வலிக்குது.
சஞ்சு, சஞ்சு!
அம்மா, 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 எனக்கு வயிறு வலிக்குதும்மா. அம்மா, என்னால முடியலம்மா. அம்மா, அம்மா, எனக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அம்மா, எனக்கு ரொம்ப வலிக்குதும்மா.
ஐயோ, ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணும் இல்ல, அழாத. அம்மா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேன். அழாதடி என் செல்லம்.
அம்மா, முடியலம்மா, வலிக்குதும்மா. அம்மா, என் கவினை வர சொல்லும்மா. அம்மா, என்னால வலி தாங்க முடியலம்மா. இல்லைன்னா இங்கேயே செத்துருவ போல இருக்குமா. என் கவினை வர சொல்லு. அம்மா!
ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. அழாதம்மா, அம்மா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருவேன். அழாதடி என் செல்லம்.
அம்மா, என்ன?
அகல்யா, அகல்யா!
அம்மா, என்னாச்சுமா? அக்கா, அக்கா, என்னாச்சு? ஏக்கா அழுகுற? அம்மா! அகல்யா, எனக்கு வயிறு வலிக்குது அகல்யா, என்னால முடியல. எனக்கு இப்ப என் கவின் வேணும். இல்லைன்னா இங்கேயே செத்துருவேன் நானு. என் கவினை வர சொல்லுங்க அம்மா. அம்மா, இது டெலிவரி பெயின்னு நினைக்கிறேம்மா.
அதாண்டி ரொம்ப வலிக்குதுன்னு அழுகுறா. இப்ப என்ன பண்றது? அப்பாவும் வேற வீட்ல இல்ல. நீ என்ன பண்ற? அந்த பையன் கார்த்தி இருக்கான்ல, அவனுக்கு ஒரு கால் பண்ணுடி. இந்த அத்த ராத்திரியில நான் என்னடி பண்ணுவேன்?
ஆ, சரிம்மா, நான் ஃபோன் பண்றேன். நீ அழாத. அக்கா, கொஞ்ச நேரம் வேலையை பொறுத்துக்கோ, நான் ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
ஹலோ.
ஹலோ ஹலோ கார்த்தி அண்ணா, நான் அகல்யா பேசுறேன்.
அகல்யா சொல்லுமா, என்ன இந்நேரத்துல கால் பண்ணிருக்க?
அண்ணா அண்ணா சஞ்சுக்கு வலி வந்துருச்சு போல, நான் ரொம்ப அழுகிறா. அப்பா வீட்ல இல்லைண்ணா, கொஞ்சம் உடனே வேகமா வாங்கண்ணா, ஹாஸ்பிட்டல் கொண்டு போக.
என்னம்மா சொல்ற?
ஆமாண்ணா, ரொம்ப வலியில துடிக்கிறா, வாங்கண்ணா ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும்.
ஆ இதோ வரமா.
ஓடும் மேகங்கள் ஓய்வு கொள்ளலாம், மழையாய் பொழிந்தே தன் பாரம் தீர்க்கலாம். அழுதால் கூட தீரா சுமையே, காதல் தீய கருகும் இமையே. காதல் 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 இனித்திடும் நரகமா, காதல் காதல் வலித்திடும் சொர்க்கமா. கண்களில் பொங்கும் நீரில் காட்சியும் மறைந்து போகும், காதலின் மடியில் தானே இறுதியாய் இதயம் தூங்கும்.
ஏம்மா அழாதீங்க.
பூவை காட்டி முல்லை விற்றாய் காதலே, தெய்வம் கருணை கொண்டா
என்னால முடியல, எனக்கு கவின் வேணும். அம்மா டேய், இங்க நான் எவ்வளவு வலியில துடிக்கிறேன், எங்கடா போன?
ஐயோ சஞ்சு வலியில துடிக்கிறாளே.
வெல்லும் காதலே.
ஐயோ நான் இப்ப என்ன பண்ணுவேன்? இந்த நேரத்துல புருஷன் கூட இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா என் பொண்ணு தலையில இப்படி எழுதிட்டாரு ஆண்டவரு. நான் என்ன செய்வேன் சஞ்சு?
அம்மா அழாதீங்கம்மா, ஒன்றும் ஆகாது.
அம்மா ஒன்றும் கவலைப்படாதீங்க. கவின் நம்ம கூட தான் இருக்கான்னு நினச்சிக்கோங்க. கண்டிப்பா சஞ்சு சிஸ்டர் நல்லபடியாக குழந்தைய பெற்றெடுப்பாங்க. கவலைப்படாதீங்க.
இல்லப்பா, சின்னதா ஒரு எறும்பு கடிச்சா கூட அவளால வலி தாங்க முடியாது. இது எல்லா பொண்ணுங்களுக்குமே இருக்கிற ஒண்ணுதான். ஆனா எல்லா பொம்பளை பிள்ளைகளுக்கும் புருஷன் கூட இருப்பாங்க. ஆனா என் பொண்ணோட நிலைமை பாத்தீங்களா, அனாதையா இருக்கா. இந்த நேரத்துலதான் அவ அனாதைங்கிறத நானே உணர்றேன். நான் என்ன பண்ணுவேன் சஞ்சு?
கார்த்தி அண்ணா டாக்டர் கிட்ட பேசுங்கண்ணா, நான் உள்ள வரேண்ணா. அக்கா பாவம் வலி தாங்க மாட்டா, நான் கொஞ்சம் கூட இருந்தேண்ணா அவளால வலி அக்செப்ட் பண்ண முடியும். ப்ளீஸ் நான் டாக்டர் கிட்ட பேசுங்க.
ஹாஸ்பிட்டலுக்குள்ள விடமாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஹஸ்பண்ட் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. சரி ஓகே, இன்னொரு டாக்டர் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன், அவங்கக்கிட்ட பேசணும். ஆ சசி அப்புறம் பிரவீன் ரெண்டு பேர் போலாமா?
ஆமாச்சான். அம்மா வலிக்குது கவின். அம்மா அம்மா என்னால முடியலடா கவின். கவின் என்கிட்ட வாடா கவின்.
என்னால முடியல கவின், ரொம்ப வலிக்குதுடா கவின். கவின், நான் பேசுறது உனக்கு கேக்குதா இல்லையாடா? ஏன்டா என்ன தனியா விட்டுட்டு போன? அம்மா, என்னால முடியல. என்னை இப்படி அனாதையா விட்டுட்டு போயிட்டு இல்ல, எப்ப வலிக்குது அம்மா. நீங்க அழாதீங்கம்மா, நான் போய் டாக்டர் கூட்டிட்டு வரேன். இங்க டாக்டர் வேணாம், என் புருஷன் தான் வேணும். என் புருஷனை வர சொல்லுங்க. கவின், எனக்கு என் கவின் வேணும். இந்த மாதிரி நேரத்துல அவன் என் கூட இருக்கணும். ஆனா அவன் எங்க இருக்கான்னு தெரியல. கவின், தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்க வீட்டுக்காரர் எங்க? என் புருஷன் இறந்து போயிட்டானம்மா. அவன் என்னை விட்டு போயிட்டான்னு சொன்னாங்க. ஆனா நான் நம்பல, அவன் உயிரோட தான் இருக்கான். ஆனா இப்ப அவன் எனக்கு வேணும். அம்மா, முடியல, வலிக்குது. கவின், கவின், ரொம்ப வலிக்குது கவின். எனக்கு வலி தாங்க மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல. எனக்கு ரொம்ப வலிக்குதுடா. எங்கடா இருக்க? என்ன உன்னை என் மனசு தேடுதுடா. ஏன்டா என்னை விட்டு போன? கவின், அம்மா வலிக்குது. அம்மா, கவின், எங்க இருந்தாலும் என்கிட்ட வாடா. நீ இல்லாம என்னால குழந்தை பெத்துக்க முடியாது. ஒவ்வொரு பொண்ணுக்கும் இது அவங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒண்ணு. ஆனா இப்படி என்ன அனாதையா விட்டுட்டு வயித்துல குழந்தைய கொடுத்துட்டு போயிட்டியே, எனக்கு யாருடா இருக்கா? கவின், என்கிட்ட வாடா. அம்மா. ஆமாச்சான்.
அப்படியே எம்பிட்டு கஷ்டப்பட்டு ரெண்டு பொம்பளை பிள்ளையும் வளர்த்தோம். அவ்வளோ சந்தோஷமா ரெண்டு பேர்த்தையும் வளர்த்தோமே. ஆனா இப்படி எல்லா சொந்தமும் இருந்து என் பிள்ளை அனாதையா இருக்காளே. நான் இப்ப என்ன பண்ணுவேன்? கடவுளே, உனக்கு கண்ணே இல்லையா? எனக்கு என் பிள்ளை வாழ்க்கையை இப்படி சீரழிச்சு வச்சிருக்க. ஐயோ, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? பெத்தவளா இருந்து ஒண்ணுமே பண்ண முடியலையே.
அம்மா அழாதீங்கம்மா, சஞ்சனால முடியுமா? அவ கண்டிப்பா குழந்தைய பெத்தெடுத்துருவா. கவின் அண்ணா கண்டிப்பா வருவாங்க. எங்களுக்கு புரியுதும்மா, ஒரு பொண்ணுக்கு இது வாழ்க்கையை மறக்க முடியாத ஒரு நாள். அந்த நாள் மட்டும் தன்னோட புருஷன் கைய பிடிச்சிட்டா அவளுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா சஞ்சுக்கு அந்த பாக்கியம் இல்ல. நீங்க அழாதீங்கம்மா, கண்டிப்பா கவின் அண்ணா வந்துருவாங்க.
திரும்ப வருவேன்னு சொன்னில்லடா, ஏன்டா இன்ன வரைக்கும் வராம இருக்க? இப்படி ஒவ்வொரு நாளும் என்ன அழ வச்சுட்டே இருக்கியே. என்னால ஒரு வேளை நிம்மதியா செல்ல முடியல. ஏன்டா என்ன விட்டு போன? எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. நான் எவ்வளவு நாளைக்கு நான் காத்திருக்கணும்னு தெரியல. டாக்டர். ஆ சொல்லுங்க டாக்டர். ஒரு டெலிவரி கேஸு, ஆனால் என்னால் பார்க்க முடியாது. ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சூழ்நிலை. ஹஸ்பண்ட் இல்லை, நீங்கள் தான். டெலிவரி கேஸா? யாரு? ஹஸ்பண்ட் இல்லை, இறந்து போயிட்டு தான் சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் சரியாக தெரில டாக்டர். கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் டாக்டர். கொஞ்சம் வாங்க டாக்டர். ம் ஆமாச்சான்.
டாக்டர்மா, என் பொண்ணையும் அவ குழந்தையும் பத்திரமா மீட்டு கொடுத்துருங்க.
டாக்டர் ப்ளீஸ், இருக்கிறதுலே ஹையர் ஹாஸ்பிட்டல் இதுன்னு தான் கேள்விப்பட்டோம். அதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம். எப்படியாவது காப்பாற்றி கொடுத்துருங்க. ஏன்னா அந்த பொண்ணுக்கு ஹஸ்பண்ட் இல்லை டாக்டர். ஹஸ்பண்ட் இல்லாமல் எந்த ப்ரொசீஜரும் பண்ண மாட்டீங்கன்னு தெரியும். ஆனால் வேற வழி இல்லை. எல்லா ப்ரொசீஜருக்கும் அம்மா இருக்காங்க, அவங்க ஃபேமிலி இருக்காங்க. நீங்கள் தான் டாக்டர் எல்லாம் பார்த்துக்கணும்.
எங்களுக்கும் எல்லாம் தெரியும் சார். இந்த வாய்ஸு அந்த பொண்ணு தானே? சப்போஸ் அந்த பொண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னா கண்டிப்பாக ஹஸ்பண்ட் கையெழுத்து போட்டு தான் ஆகணும். ஹஸ்பண்ட் இல்லைன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எப்படி நார்மல் டெலிவரி ஆகும்னு நினைக்கிறீங்க? இல்லை டாக்டர், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அவளுக்கு கண்டிப்பாக நார்மல் டெலிவரி தான் ஆகும். நாங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கோம். எப்படியாவது அவளை காப்பாற்றி கொடுத்துருங்க ப்ளீஸ். It's okay, எப்படியாவது நான் ட்ரை பண்ணுறேன். அதுக்கு மேலே காட் விட்ட வழி. ஆனால் நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே, சத்தம் போடாமல் கொஞ்சம் அமைதியாக இருங்க, ஓகேவா? Okay doctor. ஆ அழாதீங்க. எக்ஸ்கியூஸ் மீ, அழாதீங்க. அம்மா என்னால் முடியல டாக்டர், ரொம்ப வயிறு வலிக்குது. நான் யாருமே இல்லாத அனாதை மாதிரி இருக்கேன். சரி ஓகே, அழாதீங்க, ஒன்றும் இல்லை, எல்லாமே சரியாகும். சொன்னாங்க வெளியே உங்கள் ஹஸ்பண்ட் இல்லைன்னு. அது என்ன ஏதுன்னு நான் தெரிஞ்சுக்கல. ஓகே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகணும்னா நீங்கள் நினச்சாதான் முடியும். முடியல டாக்டர், ரொம்ப வலிக்குது. அம்மா வலிக்குது. இங்கே பாருங்க, உங்கள் ஹஸ்பண்ட் எதனால் உங்களை விட்டு போனார் அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது எனக்கு. ஆனால் உங்களோட பெயின் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ஏன்னா நாம் விரும்பினவங்க நம்ம கூட இல்லைன்னா எவ்வளோ வலிக்கும்னு எனக்கு தெரியும். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் ஹஸ்பண்ட் உங்கள் கூடயே இருக்கிற மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. உங்கள் ஹஸ்பண்ட் உங்கள் கூட தான் இருப்பாங்க, ஓகேவா? நீங்கள் நினச்சா உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகும். உங்களால் முடியும்.
இல்ல டாக்டர், என் ஹஸ்பண்ட் எங்கேயோ இருக்காரு, ஆனா இப்போ என் கூட இல்ல. அதுதான் ரொம்ப வலிக்குது.
சரி, ஓகே. உங்கள் ஹஸ்பண்ட் எங்கேயோ இருக்காங்கன்னு மனசுக்குள்ளே நினைக்கிறீங்கல்ல, அந்த ஒரு தைரியமே போதும். ஓகேவா? எதை நினச்சி கவலைப்படாதீங்க. புஷ் பண்ணுங்க, உங்களால் முடியும். சரியா? உங்களுக்கு வந்திருக்கிறது டெலிவரி பெயின் தான். உங்கள் ஹஸ்பண்ட் உங்கள் கூடயே இருக்கிறதா ஒரு நிமிஷம் இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுக்கு உங்கள் ஹஸ்பண்ட் உங்கள் கூட இருக்கணும், அவ்வளோதானே? கண்ணை இறுக்கமாக மூடுங்க. 5 மினிட்ஸ், 5 மினிட்ஸ் கண்ணை மூடுங்க. அடுத்த ஆறாவது நிமிஷம் உங்கள் புருஷன் உங்கள் பக்கத்தில் இருப்பார்.
கவின், கவின்.
ஆமா, கவின் தான். வலிக்குதா?
ரொம்ப வலிக்குது. வலியை தாங்கவே முடியல. எப்படி தெரியுமா வலிச்சது? ஏண்டா ஏண்டா என்கிட்ட வர மாட்டேங்கிற? ஏன் கவின் இப்படி என்ன வராம வராம சாவடிக்கிற? எப்ப தாண்டா வருவேன்? இப்படியே கடவுளே என் வாழ்க்கை போயிடுமா? வாடா கவின், வந்துடுவியா? இல்ல நெசமாவே வந்திருக்கியா?
இங்க பாரு, நான் கண்டிப்பா வருவேன். என்ன, நீ எனக்காக இத்தனை நாளா காத்திருந்தீல்ல? ஆ? எத்தனையோ பேர் நான் இறந்து போயிட்டேன்னு சொல்லி யாரு சொல்லியுமே நீ நம்பல. ஆனா உன் மனசுக்கு தோணுச்சுல நான் உயிரோட தான் இருக்கேன்னு. அதே நம்பிக்கையோட நீ இருக்கணும். நான் உயிரோட தான் இருக்கேன். கண்டிப்பா உன்னை தேடி நான் வருவேன். நான் உன்கிட்ட லாஸ்டா என்ன சொல்லிட்டு போனேன்? ஆ, நம்ம ரெண்டு பேரும் லாஸ்டா மீட் பண்ண இடத்துல உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? நான் 4 வருஷம் கழிச்சு இதே இடத்துல உனக்காக காத்திருப்பேன், கண்டிப்பா நான் வருவேன்னு சொல்லி சொன்னேனா இல்லையா? கண்டிப்பா நான் வருவேன். நான் சொன்ன நாள் கண்டிப்பா வரும். அந்த நாள் அன்னைக்கு நான் சொன்ன இடத்துல உனக்காக நான் காத்திருப்பேன்.
அது வரைக்கும் என்ன கண்ணாமூச்சி ஆட்டம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்குமா? கவின், நீ எந்த நாள் என்கிட்ட வரலைனாலும் பரவாயில்ல, இப்படி ஒரு சூழ்நிலையில என்னால தனியா இருக்க முடியலடா. ரொம்ப வலிக்குது கவின். எப்படி தெரியுமா வலிக்குது? என்னால முடியலடா கவின்.
ஒன்றும் இல்லை, நீ எதை நினைச்சு கவலைப்படக்கூடாது. நான் கூடயே தான் இருப்பேன், சரியா? உன் கூடயே தான் இருக்கேன், உனக்குள்ளதான் இருக்கேன். நீ தைரியமா குழந்தை பெற்றுக்கிறணும், அவ்வளோ.
அப்போ குழந்தை பெத்த உன்னையும் நீ வந்துருவியா? சொல்லுடா கவின், நீ வந்துருவே இல்ல? எனக்கு அப்படியே பைத்தியமே பிடிக்குதுடா கவின். நீ இல்லாத ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளும் செத்து செத்து வாழ்றேன்டா.
இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு பேசாம நானும் உன் கூடயே வந்துடலான்னு இருக்குடா. ஆனா நீ உயிரோட இருக்கியா இல்ல செத்து போயிட்டியா? செத்துலாம் நீ போயிருக்க மாட்ட. நீ ஏன் கவின் அப்படி போற மாதிரி இருந்தா என்னையும் தானே கூட்டிட்டு போவேன். என்னால முடியலடா கவின்.
ஏய் இரும்பாதடி, ஒன்றும் இல்லை. நான் கண்டிப்பா வருவேன். நீ தைரியமா குழந்தை பெற்றுக்கோ.
இப்ப எங்க போற? போகாதடா, போகாத. கவின், கவின். டாக்டர், என் கவின் பக்கத்துல இருந்தா நீ எங்க போன?
என்னது கவினா?
ஆமா டாக்டர், என் கவின், என் கவின், என் புருஷன், இந்த குழந்தைக்கு அப்பா.
கவின்,
என்னை இப்படி தனியா விட்டுட்டு போயிட்டே இல்ல. உன் பேரை எங்க கேட்டாலும் உன் நினைப்பு தான்டா இருக்கு.
சரி ஓகே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் நல்ல மனசுக்கும் உங்கள் கவின் கண்டிப்பாக வருவார். ஓகேவா? சரி ஓகே, டைம் ஆகிட்டே இருக்கு. இப்போ நீங்கள் புஷ் பண்ணணும், அப்படின்னா குழந்தை வெளியே வரும்.
இல்ல டாக்டர், என்னால முடியல டாக்டர், ரொம்ப வலிக்குது டாக்டர், என்னால புஷ் பண்ண முடியல டாக்டர். தப்பா நினைச்சுக்காதீங்க, என் அக்கா வலியில துடிக்கிறது என்னால பார்க்க முடியல, அதான் உள்ள வந்து.
இல்லைம்மா, ஹஸ்பண்ட் மட்டும்தான் உள்ளே இருக்கணும், வேறு யாரையும் அலோவ் பண்ண மாட்டேன்.
டாக்டர், இந்த சமயத்துல அவளுக்கு எல்லாமே நான் தான். ப்ளீஸ் டாக்டர், அவ குழந்தை பெத்தெடுக்கிற வரைக்கும் அவ கூட நான் இருக்கேனே. Please doctor.
சரி ஓகே.
அம்மா வலிக்குது. சஞ்சு, உன்னால முடியும் சஞ்சு. சஞ்சு புஷ் பண்ணு சஞ்சு, மாமா வந்துருவாருடி. மாமா மனசுக்குள்ள நினை, புஷ் பண்ணுடி. இல்ல கல்யா, என்னால முடியல, எனக்கு ரொம்ப வலிக்குதுடி.
இல்லைம்மா, உங்களால் முடியும், புஷ் பண்ணுங்க. அப்படிதான் புஷ் பண்ணுங்க.
அக்கா, நீ மாமா கூட இருந்தில்ல, அந்த நாட்களை பூரா நினைச்சு பாருடி, இதெல்லாம் ஒண்ணும் இல்லாம போயிடும். ப்ளீஸ் சஞ்சு, புஷ் பண்ணு, அப்படின்னா தாண்டி குழந்தை பிறக்கும். அம்மா முடியலடி, என்னால முடியல.
இமைகளிலே கனவுகளை விதைத்தேனே, ரகசியமாய் நீரூற்றி வளர்த்தேனே. இங்கு வெறும் காற்றிலே நான் விரல் நீட்டினேன், உன் கையோடு கை சேரத்தான். உன் உருவம் இல்லை, என் நிழலும் இல்லை, இனி என் காதல் தொலைதூரம்தான். நான் சாம்பலானாலும் என் காதல் வாழுமே. அந்த சாம்பல் மீதும் உனக்காக சில பூக்கள் பூக்குமே.
உன்னால முடியும் சஞ்சு. அம்மா, அம்மா வலிக்குது. அம்மா.
பாவண்டா சஞ்சு.
ஆனா சஞ்சு நிலைமை கனவுல கூட யாருக்கும் வந்துடக்கூடாதுடி. எப்படி ஒரு நிலைமை! இவ இடத்துல நாளா இருந்தா அவ்வளவுதான். சஞ்சுவோட இந்த நிலைமைக்கு நான் தானே காரணம். சஞ்சு, என்ன மன்னிச்சிரு சஞ்சு. இதெல்லாம் நம்மளுக்கு நடக்க வேண்டியது சசி. ஆனா இதுதான் ஃப்ரெண்ட்ஷிப் கூட எனக்கு தெரியல சசி. எப்படி போய் மாட்டிக்கிட்டு இப்போ காதலனே இல்லை இழந்துட்டு வயிற்றுல குழந்தையோட எப்படி ஒரு சூழ்நிலை. ஐயோ, எந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வரவே கூடாது. சஞ்சு ரொம்ப ரொம்ப பாவம். என்ன மன்னிச்சிரு சஞ்சு, நான் தான் காரணம். சசி, என்ன எனக்கே சுத்தமா பிடிக்கல. சஞ்சு பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே நானே என்னை கத்தியால குத்திக்கிற மாதிரி இருக்கு சசி.
ஏ மகா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இங்கே பாரு, இது உனக்கு நடந்திருந்தாலும் சஞ்சுக்கு நடந்திருந்தாலும் எப்படி இருந்தாலும் இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு இருந்திருக்கு. ஆனால் இதில் கவின் இறந்து போயிட்டான், அதாவது இறந்து போகலை, இறந்து போயிட்டான் அப்படிங்கிறது வந்து நம்ம கையில் எதுவும் இல்லை. என்ன இதுக்காக நீ ஃபீல் பண்ணுறதுல ஒன்றுமே இல்லை. அல்லாதம்மா.
இல்ல சசி, நீங்க எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் சரி, சஞ்சுவோட இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம்.
கடவுள் இருக்காரு, நம்புங்க, எல்லாமே நல்லதாவே நடக்கும்.
உம்மை விட்டா யாரோ இல்ல ஏசையா, உம்மை விட யாரோ இல்ல ஏசையா. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு.
கர்த்தரே, ஒவ்வொரு நாளும் இப்படி வந்து உங்ககிட்ட ஜெபிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் என் பிள்ளைய பற்றி எந்த ஒரு தகவலுமே எனக்கு கிடைக்கல. எப்படியாவது என் புள்ள எனக்கு வேணும்.
அம்மா, அம்மா வலிக்குது. உங்களால முடியும் சஞ்சு, புஷ் பண்ணுங்க சஞ்சு. உங்க கவின் உங்க கூட தான் இருக்காரு, புஷ் பண்ணுங்க, உங்களால முடியும்.
அக்கா முடியும்க்கா, புஷ் பண்ணுங்க. அம்மா முடியல, அம்மா வலிக்குது அம்மா.
வலக்கையை பிடித்து வழக்கையில் விழுந்தேன், வலக்கரம் பிடித்து வலம் வர நினைத்தேன். உறவெனும் கவிதை உயிரினில் வரைந்தேன். எழுதிய கவிதையின் முதல் வரி முதல் முழுவதும் பிழை, விழிகளின் வழி விழுந்தது மழை. எல்லாம் உன்னால்தான், இதுவா உந்தன் நியாயங்கள்? எனக்கேன் இந்த காயங்கள்? கிழித்தாய் ஒரு காதல் ஓவியம். முருகன் முகமாறுதான், மனிதன் முகம் நூறுதான், ஒவ்வொன்று வேறு வேறு நிறமோ.
உன்னால முடியாதது எதுவும் இல்லை. நான் இருக்கேன், உன்னால முடியும். நான் கண்டிப்பா வருவேன் சஞ்சு. உனக்காக 4 வருஷம் கழிச்சு இதே இடத்துல உனக்காக நான் காத்திருப்பேன். கண்டிப்பா நான் வருவேன். ஆனா இந்த குழந்தைய நீ பத்திரமா பெத்து வச்சிருந்திருக்கணும், புரியுதா? எக்காரணத்தை கொண்டும் யாருக்காவும் எதுவும் செஞ்சிடக்கூடாது. இது நம்ம காதலோட அடையாளம். எந்த அளவுக்கு தாலியை மறைச்சு வச்சிருக்கியோ அந்த அளவுக்கு இந்த குழந்தையும் ரொம்ப முக்கியம்.